எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய நம்ம ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். யாருடைய குழுக்கள் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவுடைய குழுக்கள் இருக்குது. சரியா? அப்போ நேற்று நம்ம கொடுத்த நம்பரே ரொம்பவுமே சூப்பராக வந்துருந்துச்சு. ஃபுல் டிஜிட் அடிச்சிருந்தோம் நேற்று வந்து நம்ம இந்த நம்பர் அப்படியே வந்துருந்துச்சு. நானூற்றி எழுபத்தி மூணு அப்படின்னு கேட்டிங்கன்னா நானூற்றி எழுபத்தி மூணு தான் நம்ம கொடுத்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக பாருங்கள். நாலாம் நம்பர், மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர் நானூற்றி எழுபத்தி மூணு சூப்பராக மேட்சாக இருந்தது. நமக்கு வந்து ஒரு நல்ல வின்னிங்காக இருந்துச்சு. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக காருண்யா சொதப்பிருச்சு. ஆனால் இது சொதப்பாது, நமக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு அருமையான கிடைக்கும் அப்படின்னு. அதே மாதிரி karunya ப்ளஸ்ஸு சொதப்பிருச்சு. karunya சூப்பராக இன்றைக்கி நமக்கு காருண்யாவும் நமக்கு சூப்பராக வின்னிங் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சில கம்பெனியோட பல்ஸ் அப்படிங்கிறது நம்ம பிடிச்சிருக்கிறோம். அதை நமக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த கம்பெனிக்காரங்க இப்படி தான் ஆடுவாங்கங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை தாண்டி நமக்கு ஆட மாட்டாங்கங்கிற கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இது என்னைக்காச்சும் ஒரு ரேர் இந்த மாதிரி மாத கடைசி, வருஷ கடைசி இந்த மாதிரி டைமில் தான் கொஞ்சம் மாறுமே தவிர மற்றபடி நூறு ட்ரா ஆடுனாங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் எழுபது ட்ராவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக கிடைக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய அந்த அனுபவங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து இது வரைக்கும் ஒரு ஆயிரம் ட்ராக்கு மேலே பார்த்துருப்போம் இல்லையா? அப்போது ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுறாங்கிற அந்த கணக்கு பல்ஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ நூறு டைம் ஒரே ரோட்டில் பயணம் பண்ணிகிட்டு இருந்தால் எப்படி அந்த ரோட்டில் இந்த இடத்துல ப பள்ளம் இருக்குது, இந்த இடத்துல மேடு இருக்கும், இந்த இடத்துல பிரேக் பிடிக்கணும், அதிகமாக போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. அதே மாதிரி தான் நம்மளும் இந்த இப்போ நீ இப்போ டெய்லியும் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் இந்த காருண்யாவுக்கு என்னென்ன நம்பர் வரும், karunya ப்ளஸுக்கு என்ன நம்பர் வரும், போன வாரம் என்ன ஆடினாங்க, அதுக்கு மொதல் வாரம் என்ன ஆடினாங்க, என்ன ஆ எப்படி சுற்றினாலும் இந்த இந்த நம்பர் எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான். ஒரு நிதானத்துலேயே ஒரு கணக்கு நம்ம கொண்டு வந்தாலும் கூட அது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிற காரணம் என்னென்னு நமக்கு அது மாதிரி எடுத்து எடுத்து பழகிறதுனால நமக்கு அது நிறையா மேட்ச் ஆகுது. திரும்ப திரும்ப நான் என்ன சொல்கிறேன்னா இது வந்து அனுபவத்தின் பேரில் தான் வருமே தவிர சும்மா ரேண்டமாலாம் வரவே வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கும் ஒரு ஃபுல், இன்றைக்கும் ஒரு ஃபுல் டிஜிட்டலுக்கான முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒரு ஃபுல் டிஜிட்டலுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இதில் வந்து காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் வந்து மூணே மூணு ட்ரா தான் அடிக்கிறாங்க. ஏன்னா ஒரு ட்ரா வந்து நமக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது போயிருச்சு, பம்பர் வந்துருச்சு. பம்பர் வந்து நமக்கு எக்ஸ்மேன் பம்பர் வந்ததுனால இருபத்தி ஆறாம் தேதியா, ஆமாம் இல்லை எத்தனாம் தேதி வந்துச்சு, இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி எக்ஸ் மார்க்ஸ்னு பம்பர் வந்ததுனால அந்த அன்னைக்கு நமக்கு வந்து வரல காருண்யாவில். சரி, அதனால நமக்கு இந்த வாட்டி மூணு ட்ரா தான் நமக்கு. இதோட சேர்த்தா நாலாவது ட்ரா. சரிங்களா? நாலாவது ட்ரா வரப்போது அதை தான் கனெக்ட் பண்ணுறோம். சரி, இப்போ இதில் வந்து ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தி ஏழுன்னு ஒன்று ஆடினாங்க. அதுக்கப்புறம் நானூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு ஆடினாங்க, நானூற்றி இருபத்தி ஒன்றுன்னு ஆடிட்டாங்க. சரி, அப்போ நமக்கு நாலு நம்பர் தான் பேஸை வச்சுருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி எழுபத்தி அஞ்சு, இதுவும் நாலு நம்பர் தான் இருக்குது. அடுத்து நானூற்றி எழுபத்தி மூணு இதுவும் இருக்குது. அதே மாதிரி நானூற்றி எழுபது இதுவும் அதே தான் இருக்குது. அதே மாதிரி நானூற்றி இருபத்தி ஒன்று, சரியா, அதுவும் நமக்கு அதே பேஸாக தான் இருக்குது. எப்பயுமே காருண்யா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. பட் அதே கணக்கில் தான் நம்மளும் கொண்டு வர மாறாது. நீங்கள் அவங்களே கொஞ்சம் லீடு கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிறதுனால தான் சொல்கிறேன் நான். உங்கள் கணக்கில் அதே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுங்க. எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் நான் திரும்ப ஒரு சில நம்பரும் நமக்கு அப்படியே வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்து தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பாக நம்ம நேற்று சொல்லும்போது என்ன சொன்னோன்னா, ரொம்ப நாள் கழிச்சு நமக்கு இன்றைக்கி தான் ஏழாம் நம்பர் வரப்போகுது, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஏழாம் நம்பர் பி போர்டில் தான் வரணுங்கிறது நம்ம நேற்றே சொல்லிட்டோம். என்ன காரணம்னா அங்கே தான் வரப்போகுதுன்னு எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா உங்கள் பாருங்கள், பி போர்டில் தான் ஏழாம் நம்பர் கொடுத்தோம். அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா பி போர்டில் ஏழாம் நம்பர், ஏ போர்டில் நாலு நம்பர், சி போர்டில் வந்து மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அப்போ நானூற்றி எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் நம்ம டேரெக்டாகவே கொடுத்துருந்தோம் ஏபிசி ஃபுல்லாகவே. காரணம் என்னென்னா நமக்கு ரொம்ப நாள் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு நாளைக்கு மேலே நமக்கு வந்து முப்பத்தி அஞ்சு நாளைக்கு மேலே வந்து பெண்டிங்கில் இருந்த நம்பர் ஏழாம் நம்பரு, அது நமக்கு இன்ன வரைக்கும் வரல. அதே மாதிரி இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நம்பர் இருக்குது. ஒன்று ஆறாம் நம்பரும் அது மாதிரி இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் இது வரைக்கும் வரல, நாற்பது நாளாக பெண்டிங் ஆயிடுச்சு, சரியாக வரல. அதே மாதிரி தான் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பது நாள் பெண்டிங்கு, அதாவது வந்துச்சா அப்படின்னு கேட்டால் வரல. அதே மாதிரி தான் மூணாம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பரு, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாளுக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக இதுக்குள்ளே ஏதாவது நம்பர்கள் வரணுங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட அதிர்ஷ்டம் நாள் காட்டி யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். நம்ம உங்களுக்கு பார்க்குற அந்த ஆயிரம் பேருக்காக மட்டும்தான் நம்ம ரிஸ்க் எடுத்து கண்டிப்பாக போட்டுட்ருக்கிறோம். கண்டிப்பாக ஒவ்வொரு டைம் இந்த கோச்சார பலன்களுக்கு மூலமாக நமக்கு கண்டிப்பாக உங்களுக்கான மாற்றத்தை ஏற்படுத்தும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தி ஏழுன்னு கொடுத்தோம். அதுக்கப்புறம் நானூற்றி இருபத்தி ஒன்பது அடுத்து நமக்கு நானூற்றி இருபத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக பார்க்கணும்னா பெண்டிங் நம்பர் நிறையாவே இருக்குது. அந்த வகையில் A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி முப்பது, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, சரியா? அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஜீரோ. அதுக்கு அடுத்தபடி நாலாம் நம்பர் அப்படி தான். நாலாம் நம்பர் இன்றைக்கி மறுபடியும் வந்துருச்சு. இன்றைக்கி ஒரு பத்து நாளாக இருந்துச்சு, வந்துருச்சு. அதே மாதிரி சி போர்ட்லையும் ஏ போர்டு பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் அஞ்சு அஞ்சு நாள் தான் ஆச்சு. அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கூட அந்த அளவுக்கு பெண்டிங் இல்லை. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பது, இன்னையோட சேர்த்துனா நாளையோட பத்து நாள் ஆச்சு. அப்போ மூணு போர்டும் பெண்டிங் நம்பர் பக்கமாயிருச்சு. நாளைக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்பது, பதினேழு, நாற்பது அதிகமான பெண்டிங் நம்பர் ஆறாம் நம்பருக்கான சாய்ஸும் இருக்குது. பட் எங்கள் கணக்கில் ஆறாம் நம்பர் வருதா அப்படின்னா இல்லை. நீங்கள் வேணால் வேறு கம்பெனி எடுத்துக்கங்க, எனக்கு ஆறாம் நம்பர் நான் கொடுக்க போகிறதில்ல. ஆறாம் நம்பர் என் கணக்கில் வரல, வந்தால் தான் கொடுக்க முடியும், வராத நம்பரை வான்னு சொல்ல முடியாது. ஒன்றாம் நம்பர் வேணால் கணக்கில் வருது. அப்படி அது ஆறாம் நம்பர் கூட வரக்கான வாய்ப்பு இருக்கும். பாப்பா எப்படி வருதுன்னு, சரியா? அடுத்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ இன்றைக்கி வந்துருச்சு. ரொம்ப நாள் கழிச்சு வந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு நாள், முப்பத்தொம்பது நாள், முப்பத்தெட்டு நாள் ஆச்சு. அதே மாதிரி சி போர்டில் நாலு. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங் ஆல்ரெடி வச்சுட்டாங்க, நிறைய டைம் வச்சுட்டாங்க. அதை வந்து நமக்கு ஏன்னா ஆல்ரெடி நிறைய டைம்னு சொல்ல முடியாது. நமக்கு எட்டு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ட்ராக்கு முன்னாடி நமக்கு வச்சாங்க. அது என்ன சொன்னாங்கன்னா இந்த எண்பத்தி எட்டு தனலட்சுமி விளையாடுனாங்க இல்லையா, அப்போ நம்மளோட சொன்னாங்க ரேர் நம்பரை பொறுக்கி வைப்பாங்க பாருங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி ரேர் ரேராக வரக்கூடிய நம்பரை மட்டுமே பொறுக்கி வச்சாங்க. நான் அதை தான் சொல்லி தான் கொடுத்தேன், அந்த நம்பர் இப்படி தான் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து அது வந்துருச்சு. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி நேற்று தான் ட்விஸ்ட்டு கொஞ்சம் ஏமாந்துச்சு. ஏன்னா நமக்கு எட்டாம் நம்பர் எதிர்பார்க்கவே இல்லை. எட்டாம் நம்பர் வந்து மூணாம் நம்பர் ரொம்ப எதிர்பார்த்தேன். பட் அந்த எட்டாம் நம்பரை மாறி வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நமக்கு அது அதை விட நம்ம இன்னும் பெஸ்ட்டாக நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக நேற்று கோட்டை விட்டுட்டா இன்றைக்கி விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஃபுல்லாகவே கொடுத்துட்டு வந்துருச்சு இன்றைக்கி. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுதான் ரொம்ப கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது எப்படி வருதுன்னே தெரில. எப்பயுமே மற்ற நம்பர்லாம் மூ மூணு போர்டு பெண்டிங் இருந்தால் உடனே எடுத்துருவாங்க. ஆனால் ஒன்பதாம் நம்பர் அதுக்கு விதி விலக்காட்டிருக்கேன். மாற்றி இந்த மாதத்தில் நமக்கு வரவே இல்லை. நானும் எதிர்பார்க்குறேன். பட் கணக்கில் வருமானு பார்த்தா எனக்கு நாலாம் நம்பர் தான் கணக்கில் வருது, ஒன்பதாம் நம்பர் கணக்கில் வருது. நேற்றே எனக்கு நாலாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு, அதான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பி போர்டில் வந்து மூணாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து நமக்கு நாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து பதினாலு. நேற்று ஒரு விஷயம் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏ போர்டில் தான் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஆனால் பெண்டிங் நம்பர் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் இருந்தது. அதில் குழம்பவே இல்லை பார்த்தீங்களா. நான் குழப்பாமல் டேரெக்டாக கொடுத்துருக்கேன். என்ன காரணம்னா இப்போ வந்து ஒரு ஒரு பெண்டிங் நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. நாலாம் நம்பர் பெண்டிங் இல்லை, ஒன்பது நாள் தான் ஆச்சு. ஒன்பது இன்னையோட பத்து நாள் தான் ஆச்சு. இன்றைக்கி வரலைன்னா பத்து நாள்னு வச்சுக்கோங்களேன். அந்த கணக்கில் தான் இருந்துச்சு. ஆனால் நான் என்ன தெளிவாக கொடுத்துருக்கேன் பாருங்க, நாலாம் நம்பர் தான் இங்கேயும் கொடுத்துருக்கேன். நாலாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நாலு ஏழு மூணு தான் ஸ்ட்ராங்காக. என்ன காரணம்னா ஒரு சில நம்பர்கள் கணக்கில் வரும்போது அது கரெக்டாக காமிச்சு கொடுத்துரும். இந்த நம்பர் இந்த இடத்துல வரப்போகுது அப்படின்னு காமிக்கும். அது மாதிரி காமிக்கும். அது மாதிரி தான் நம்ம கணக்கு வச்சுருக்கிறோம். அந்த கணக்கு தான் இங்கே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஏன்னா சில நாளைக்கு வந்து நாலு ஒன்பதுன்னு போட்டு குழப்பி விட்டுருவோம். ஆனால் ஒரு சில நாளைக்கு நம்ம ஒரு சில நம்பர்கள் வந்து நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிரும். அந்த இடத்துல தான் வரப்போகுதுங்கிறது நான் அடித்து ஆணித்தனமாக சொல்லுவோம். அந்த இடத்துல வந்துடும். சரி, அது காரணம் என்னென்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துல நமக்கு அது மேட்ச் ஆகும். ஏன்னா எட் ஏன்னா எட்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பரோட நான் தான் சொல்லுவேன், திரும்ப திரும்ப என்ன சொல்கிறேன்னா எட்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்களா? சான்ஸே கிடையாது, வரவே வராது. எனக்கு நல்லாவே தெரியாது. என்னைக்காச்சும் நாளைக்கு ரேரு. ஆனால் அதே எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பரு பக்காவாக மேட்ச் ஆகும். அதைத்தான் நேற்று நான் எதிர்பார்த்தேன். அதுதான் எனக்கு வந்து இங்கே கை கொடுத்துச்சு. நம்ம இந்த கணக்கு, அதாவது இது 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 மாதிரி நம்ம எத்தனை வாட்டி தோல்வி அடைஞ்சிருக்கோமோ அந்த தோல்வியெலாம் ஒரு பாடமாக அமைஞ்சு அடுத்தது இதுதான் கரெக்டு அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். இது இது தப்புன்னு சொல்ல முடியாது. இது வந்து நமக்கு வரும், வராமல் அல்லது எப்பயாச்சும் ஒரு கதை ரேராக வரும், எப்பயாச்சும் ஒரு கதை வரும். சரிங்களா? அது எல்லா டைமும் வருமானா வராது. ஆனால் இது கரெக்டு. நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப கரெக்டு. இது எப்பயுமே வரக்கூடிய நம்பர். அதனால தான் இந்த பல்ஸ் நமக்கு தெரிஞ்சதுனால தான் நம்ம இன்றைக்கி ஏ போர்டில் நாலாம் நம்பர் தான் வரும்னு கணக்கு வச்சுட்டோம். காரணம்னா அதான் வரணும், அப்படி தான் வர வாய்ப்பு இருந்துச்சு. அதனால தான் அப்படி கொடுத்தோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஒரு சின்ன ஒரு ஒரு சில நாளைக்கு அந்த மாதிரி அது நம்ம கரெக்டாக அந்த பல்ஸை பிடிச்சிடும், இதுதான் இப்படி தான் வரப்போகுது அப்படின்னு. அதே மாதிரி பவர் அதுலேயும் இன்னொரு விஷயம், நாலாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரான இல்லை. இப்போ அதையும் தாண்டி நாலாம் நம்பர் கொடுத்து பாஸ் ஆகுதுன்னா அந்த பல்ஸை நம்ம பிடிச்சிட்டோம்னு அர்த்தம், குழம்பாமல் பிடிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம், வேறு ஒன்றுமே இல்லை. சரியா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலு நம்பர் இருந்து நாலு நம்பருக்கான வாய்ப்பு ஒன்பதாம் நம்பர் இருந்தால் எடுங்க. ஏழு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோ. சரியா? அடுத்து ஏழு நானூற்றி எழுபத்தி ஒன்று எழுநூற்றி பதினஞ்சு. அடுத்து வந்து நானூற்றி ஐம்பத்தி ஒன்று நூற்றி எழுபத்தி நாலு நானூற்றி பதினேழு ஐநூற்றி நாற்பத் ஐநூற்றி பதினாலு. அடுத்து நமக்கு நானூற்றி எழுபத்தி ஒன்று நூற்றி நாற்பத்தி ஏழு ஐநூற்றி நாற்பத்தி ஐநூற்றி சாரி நூற்றி ஐம்பத்தி நாலு. அடுத்து ஐநூற்றி எழுபத்தி ஒன்று எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. சரியா? அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு எழுபத்தி ஒன்று எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு. அதே மாதிரி நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஏழு எழுபத்தி ஒன்று பதினேழு பதினஞ்சு பதினாலு நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஏழு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தொன்று இருக்காது. ஓகே, இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ரொம்ப டைம் ஆயிடுச்சு, ரொம்ப இழுத்துட்டும் போட்டு. சரியா? நம்ம எப்பயுமே ஒன்பது நிமிஷத்துக்குள்ளே கொடுத்துடணும், உங்கள் வேலையும் கிடக்கக்கூடாது. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏழு நாலு அஞ்சு. சரியா? சரி, மூணு மூணு இதுதான் வின்னிங் நம்பர். இதுக்குள்ளே நமக்கு வரக்கூடிய நம்பர் நாலுக்கு நாலு திரும்ப வரலாம், அல்லது ஏழு இப்படி கூட வரலாம். ஏழுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஏழு ஏழாம் நம்பர், அதுக்கப்புறம் நாலு நம்பர், இப்படி இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாமே அதை பேஸாக தான் இருக்குது. நீங்கள் அதனால தான் அதை கொடுக்குறேன். சரியா? ஒன்று ஒன்று அஞ்சு அஞ்சு. ஏன்னா இது அதிகமாக டைம் ஆயிடுச்சு. இதுக்குள்ளே கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.